இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலே ஏறி அந்த மரத்து மேலே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் நினைக்கலாம் மரத்தில் தான் ஏறுறான், அது எப்படி இருக்கும், மரத்தில் ஏற மாட்டோம், எப்போதும் நார்மலாக தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மரத்தில் நாங்கள் ஏற போகிறோம்.
இந்த கிளைக்குள்ள போய் எப்படி ஏறுறான் தெரியல.
இந்த மரம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டுன்னு உங்களுக்கே தெரியும். வீடியோ பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு தெரியுதா?
ஏறி ஏறவா?
இது எப்போதையும் ஐம்பது அறுபது அடி இருக்கும் ஹைட்டு.
ஆ
அதுவும் பார்த்தா ரொம்ப மேலே தான் காய் நல்ல நல்ல காய் காய்ச்சிருக்கு. இதை நான் மரத்தில் ஏறி தான் வெட்டி ஆகணும்.
கச்சேரியா சாக்கு
அதனால் அந்த மரத்தில் ஏற போகிறோம். ஏறின ஏறினதுக்கப்புறம் பாருங்கள் அங்கே மேலே எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாதுகள்லாம் எப்படி எப்படி இருக்குது, என்னென்ன வீடியோவில் பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா ஏறவா?
கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
ஏறி எடுத்து போடுவியா?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் நம்ம மொபைல் ஃபோனை கையில் கொண்டுக்கிட்டே தான் ஏற போகிறோம். மிக சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா கையில் ஒத்த கையில் ஏறிக்கிட்டு ஒத்த கையில் மொபைல் ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு ஏற ரொம்ப சிரமமாக தான் இருக்கும்.
இந்த பாரு, இந்த ரெண்டு, அங்கிட்ட மூணு.
பாருங்கள், ஓ ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால வாது இல்லாததுனால ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறுற மாட்டா இருக்குது இந்த மரத்தில்.
பெருசு ஒண்ணுங்க, அதை போய் பார்க்கணும் மச்சான்.
ம்
அந்த ஒத்தைய
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் நான் ஏறி மேலே உள்ள காயெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து கீழே போட போகிறேன். அதை வந்து நம்ம நண்பர் வந்து சாக்கு மூட்டையால் அடிக்க போகிறாரு.
இதுக்குள்ள ஒன்று இந்தா பாரு, இதுக்குள்ள ஒன்று கிடக்கு பாரு.
அதை நீங்கள் பார்க்கலாம்.
சரி, நான் எடுத்து போட அடிக்கிறியா?
இப்போ
ம் ம்
ஆ கத்தி மேலே போட தரியா?
ம்
இந்த நெத்தியில் எத்தில கட்டிங் போகிற மாதிரி மரத்து
ஏய் எப்படி
திறமைதாயா. மரத்தில் செல்லை கொண்டு செல்லை தலையில கட்ட முடியாது மச்சான்.
தலையில வச்சுக்க மச்சான்.
மரத்தில் செல்லை கொண்டுக்கிட்டு ஏறுறது கையில் ஒத்த கையில் ஏறுற மாதிரி. ஹாய் சொல்லு.
ஆய்
ஹைட்டு ஏறிட்டேன் பாரு, செல்லை மரத்தில் கொண்டுக்கிட்டு. பாருங்க மக்களே, எவ்வளோ தூரம்னு நானும் சிரமப்படுறேன் செல்லை கொண்டுக்கிட்டே.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மரத்தில் ஏறி ஒரு வாதுக்கு மேலே ஏறி வந்தாச்சு. இப்போ இந்த வாதில் உள்ள பழத்தை காய்களை எது முத்த காயின்னு பார்த்து இதில் தான் நம்ம வெட்ட போகிறோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பாருங்கள், அந்த மேலே உள்ள காய்களையும் நம்ம இதில் முத்த காய் எது எது காயின்னு பார்த்து நம்ம வெட்டி கீழே போட போகிறோம். இப்போ இதுதான் நம்ம பண்ணணும்.
கத்தியதா இப்படி வா. இன்னும் கொஞ்சம் ஹைட்டு வீசு.
நல்லா வீசு, விடாமுயற்சி. போட்டாயா காலில்?
என்ன பட்டுச்சா என்ன?
காலில் பட்டுருச்சு, காலில் கிழிச்சிருச்சு.
ரத்தம் வந்துருக்கா என்ன?
ஆமாம், ரத்தம் ஒன்று வர்றதான் எனக்கு பிரச்சனை. இங்கிட்டு வீசு, சம்மந்தெல்லாம் வீசு. புஷ்டையா கையெத்தி எப்படியோ கஷ்டப்பட்டு பிடிச்சாச்சு. இனி இந்த வாதில் ஏறணுமா?
என்ன பட்டுச்சே?
ம்,
அள்ளி போட்டுட்டு வராங்க.
எங்கே
தெரியல.
இன்னும் வரலையா?
என்ன காணும்?
காலில் ரத்தம் வர ஆரம்பிக்க போதியா?
வந்துருச்சா?
ஆமாம், வெட்டிட்டேன் நல்லா.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கத்தியை வாங்கிட்டு அந்த காயும் பக்கத்தில் போயிட்டோம். பாருங்கள், அந்த வாது பாதி முறிஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் அடித்த அந்த கஜா புயல் டயத்தில் ஒடிஞ்சது, முறிஞ்சது. அதனால வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கணுக்களாக வந்து வாதுகளாக வந்திருக்கு.
ஏறிடலாமா? ஆ,
இதில் வந்து நம்ம வந்து காலை வைக்கிறது பார்த்து வைக்கணும்.
ரிஸ்க் எடுக்கிறேனோ?
ஏன்னா அது வந்து பேரக்கூடிய தன்மையாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து சைடில் புயலுக்கு ஒடிஞ்சதுக்கப்புறம் வளர்ந்த வாதுகள், அது வந்து அவ்வளோ இது க்ரீஃபாக இருக்காது.
இந்த பட்டாவதில் விழுமா?
பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கும்போது பட்ட வாதுகள் காலுக்கு பக்கத்தில் இருக்குது. அது தெரியாமல் வச்சுட்டாலும் அது உடஞ்சிரும்.
ஆ,
அதையும் பார்த்து தான் வைக்கணும்.
என்ன வெட்டவா? இந்த வாதில் அடிக்காதுல.
ஏன்னா அதுலேயும் கவனமாக இருக்கணும் மரத்தில் எப்போதும் பார்க்கும்போது.
வெட்டவா? நீ பாரு, மேலே பாரு. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ, இன்னும் பின்னாடி போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய்க்கு பக்கத்தில் நம்ம வந்துட்டோம்.
அங்கிட்டு போ மச்சான்.
இது இப்போ நம்ம அதை வெட்டி போட்டு கீழே இருக்கிறவங்களாம் நம்ம அந்த காயை கரெக்டாக சாக்கு மூட்டையில் அடிப்பாங்க.
அந்த வாதில் ஒடிச்சு விழுங்க. வெட்டவா?
அப்போம்போது அடிக்கும்போது சாக்கு மூட்டையில் அடிக்கும்போது மேலேருந்து ரொம்ப ஹைட்லேருந்து அந்த காய் போடுறதுனா அந்த காய் உடஞ்சிராது. அதனால இது மட்டும் மெத்தடில் நாங்கள் காய் வெட்டுறோம். மேலேயெல்லாம் பாருங்கள், அதே மாட்டம் கணுக்கள் கணுக்களாக தான் வளர்ந்துருக்கு. ஏன்னா இதுதான் புது வாதுகள், புயலுக்கு அப்புறம் வந்த சைடில். இந்த பாருங்கள், இந்த மாட்டம் மரத்தில் நாங்கள் நிற்கிற போது அந்த பாருங்கள், அதில் எவ்வளோ பெரிய பார்த்தீங்கன்னா அது ஒரு இது மாட்டம் இருக்குது. அது உடஞ்சி அங்கிட்டு போனால் உடஞ்சி விழுகிற அளவுக்கு அந்த மரத்தில் அந்த வாதில் பொந்துகள்லாம் இருக்குது பாருங்கள். இப்படி தான் அந்த மரத்தில் இது மாட்ட அமைப்பில் தான் மரத்து மேலே எல்லா வாதுகளும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.